எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுர தலைமையில் பொப்பி மலர் தினம் அனுஷ்டிப்பு. நாளை ஆரம்பமாகும் உயர்தர பரீட்சை. மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்க அனுர அரசு அனுமதி. தமிழர் பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் முதியவர் மாவீரர்களின் தந்தையா என்ற கோணத்தில் விசாரணை. மதம் மாற்ற வந்தவர்கள் மீது மலக்கழிவால் தாக்குதல். இஸ்ரேல் பிரதமர் தொடர்பில் இங்கிலாந்தின் அதிரடி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு விகார மகாதேவி பூங்காவில் அமைந்துள்ள ராணுவ வீரர்களின் நினைவு தூபிக்கு அருகில் பொப்பி மலர் தினம் இன்று முற்பகல் நடைபெற்றது. முதலாம் உலகப் போரிலிருந்து இன்று வரை உயிரிழந்த சிப்பாய்களை நினைவு கூறும் முகமாக இலங்கை ராணுவ சேவையிலிருந்து ஓய்வு பெற்றோர் சங்கத்தினால் இராணுவத்தினர் ஒத்துழைப்புடன் வருடாந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்த நிலையில் நிகழ்விடத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இலங்கை ராணுவ சேவையிலிருந்து ஓய்வு பெற்றோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் லெப்டினன்ட் கேர்னல் ஓய்வு பெற்ற அஜித் சியம்பலாப்பிட்டிய வரவேற்றார். சர்வமத வழிபாடுகளின் பின்னர் உயிர் தியாகம் செய்த வீரர்களை நினைவு கூறும் வகையில் இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் இலங்கை ராணுவ சேவையிலிருந்து ஓய்வு பெற்றோர் சங்கத்தின் பிரதிநிதிகள் ராணுவ நினைவு தூபிக்கு மலரஞ்சலி செலுத்தினர். கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை நாளைய தினம் ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் அதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி அடைந்துள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. திங்கள் ஆரம்பமாகும் பரீட்சை டிசம்பர் இருபதாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. இதேவேளை நாளைய தினம் ஆரம்பமாகவுள்ள கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சையின் போது பரீட்சை மண்டப பொறுப்பதிகாரிகளுக்கு மாத்திரமே பரீட்சை நிலையங்களுக்குள் கைபேசிகளை பயன்படுத்த அனுமதிக்கப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. தமிழ் மக்கள் மாவீரர் வாரத்தை அனுஷ்டிப்பதற்கு எந்தவித தடையும் கிடையாது. அவர்கள் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்த முடியும் என்று கடல் தொழில் நேரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழில் தொலைக்காட்சி ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், தமிழ் மக்கள் மாவீரர் தினத்தை இந்த முறை எந்தவிதமான கெடுபிடிகளும் அடக்குமுறைகளும் இல்லாமல் அனுஷ்டிக்க முடியும். அதற்கு எந்தவிதமான தடையும் கிடையாது. மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளில் பங்கேற்பவர்களை ஒளிப்படம் எடுக்க வேண்டாம் என பாதுகாப்பு தரப்பினருக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே மக்கள் சுதந்திரமான முறையில் மாவீரர் வாரத்தை அனுஷ்டிக்க முடியும். அது அவர்களின் உரிமை. அதற்கு அரசு தடை எதுவும் போடாது என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழின விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த மாவீரர்களுக்கு தமிழர் தாயகமெங்கும் மாவீரர் வாரத்தின் இறுதி நாளான கார்த்திகை இருபத்தி ஏழாம் திகதி உணர்வெழுச்சியுடன் நினைவேந்தல் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
புதுக்குடியிருப்பில் அனாதரவான நிலையில் இரு மாவீரர்களின் தந்தை ஒருவர் மீட்கப்பட்டதாக சமூக வலைதளத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பொது சந்தை பகுதியில் மிகவும் இயலாத நிலையில் அவர் மீட்கப்பட்டுள்ளார். மீட்கப்பட்டவர் முருகண்டியினை சேர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. கடந்த மூன்று நாட்களாக அவர் புதுக்குடியிருப்பு பொது சந்தையில் இயலாத நிலையில் காணப்பட்டதாகவும் புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு புதுக்குடியிருப்பு சந்தை வணிகர்களின் ஒத்துழைப்புடன் முதியவர் மீட்கப்பட்டு புதுக்குடியிருப்பு ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர் தொடர்பில் விவரம் தெரிந்தவர்கள் புதுக்குடியிருப்பு மருத்துவமனையினை அல்லது புதுக்குடியிருப்பு போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நோய்களை குணப்படுத்த மத வழிபாடு நடத்துகிறோம் என்ற போர்வையில் மக்களை மதம் மாற்றிய குழுவினர் மீது மலக்கழிவு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மொனராகலை வாரகம பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், வராகம பத்தகல சியம்பலாண்டுவ பகுதியை சேர்ந்த பெண் ஒருவர் தனது வீட்டில் உள்ள நோய்வாய்ப்பட்ட பெண்களை தெய்வ வழிபாடு நடத்தி குணமாக்குவதாக தெரிவித்துள்ளார். கண்டி பிரதேசத்தை சேர்ந்த பெண்ணொருவர் வரகம பிரதேசத்தில் வசிக்கும் ஒருவரை திருமணம் செய்துள்ள நிலையில் அந்த பெண் வரகமவில் உள்ள தனது வீட்டில் சமய வழிபாடு நடத்தி நோய்களை குணப்படுத்தி வருகிறார். இவ்வாறு சேவையை மேற்கொண்ட நோயாளிகள் குழு ஒன்று மேலதிக சிகிச்சைக்காக ஜாயில வெலிகம்பட்டிய பிரார்த்தனை நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்படும் போது பேருந்து மீது இந்த மலக்கழிவு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனையடுத்து பேருந்தில் பயணித்தவர்களின் வேண்டுகோளின் பேரில் போலீசார் தலையிட்டு அவர்களை மீண்டும் ஜாயில பகுதிக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த நிலையில் சியம்பலாண்டுவ சாசனர்சக சபையின் தலைவர் புத்தும ரஜமகா விகாராதி பனமாய ரதனசர பதிவாளர் மரியாரவே தம்மரகிருத மற்றும் பலர் கலந்து அதனம பிரதேசவாசிகள் சுமார் இருநூறு பேர் வரை வாரகம பாடசாலைக்கு அருகில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த பகுதி மக்களை மதத்திற்கு மாற்றும் திட்டத்தை செயல்படுவதாக கூறி அவர்கள் போராட்டம் நடத்தினர். பின்னர் சியம்பலாண்டுவ பிரதேச செயலகத்தின் பௌத்த விவகார இணைப்பாளர் டி எம் சரத் நாளைய தினம் பிற்பகல் இரண்டு மணிக்கு கலந்துரையாடல் இடம்பெறும் என கூறியதை அடுத்து குழுவினர் சமாதானமாக கலைந்து சென்றதாக கூறப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இங்கிலாந்திற்கு வந்தால் அவர் கைது செய்யப்படலாம் என்று அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் போர் தொடுத்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேல் மீது போர்க்குற்ற முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்தது. இதில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரின் செய்தி தொடர்பாளர் கூறும்போது, இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இங்கு வந்தால் அவரை இங்கிலாந்து போலீசார் தடுத்து வைப்பார்களா என்பது குறித்து கருத்து தெரிவிக்க முடியாது. ஆனால் உள்நாட்டு சட்டம் மற்றும் உண்மையில் சர்வதேச சட்டத்தால் அமைக்கப்பட்டுள்ள அதன் சட்டப்பூர்வ கடமைகளுக்கு இங்கிலாந்து எப்போதும் இணங்கும். நாங்கள் சட்டத்தின் கீழ் எங்கள் கடமைகளை வெளிப்படையாக நிறைவேற்றுவோம் என்று கூறியுள்ளார். இதன் மூலம் நெதன்யாகு இங்கிலாந்து வந்தால் அவர் கைது செய்யப்படுவார் என்று இங்கிலாந்து மறைமுகமாக தெரிவித்துள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுர தலைமையில் பொப்பி மலர் தினம் அனுஷ்டிப்பு. நாளை ஆரம்பமாகும் உயர்தர பரீட்சை. மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்க அனுர அரசு அனுமதி. தமிழர் பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் முதியவர் மாவீரர்களின் தந்தையா என்ற கோணத்தில் விசாரணை. மதம் மாற்ற வந்தவர்கள் மீது மலக்கழிவால் தாக்குதல். இஸ்ரேல் பிரதமர் தொடர்பில் இங்கிலாந்தின் அதிரடி அறிவிப்பு.